உங்களுக்கே தெரியல, அதெல்லாம் சொல்லாதீங்க தம்பி.
அது பிரச்சனை இல்லை. அதாவது அதான் நீங்க சார் இல்ல, அது பிரச்சனை இல்லை.
நான் சாரி, நான் வளர வழக்கம் போல
மைக்.
இல்ல, எது சொல்லலாம் சொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எதெல்லாம் சுவாரஸ்யப்படுத்துதோ தெரியாம இருந்த போது அந்த சுவாரஸ்யப்படுத்தின எதையும் நீங்க தெரிவிக்க வேணாங்கிறதா வேண்டுகோள். இது வேண்டுகோள்.
நான் தமிழ்நாட்டில் 40 40 அடிச்ச மாதிரி 50 நீங்க அடிக்கிறீங்களா?
இதுவும் நல்ல கேள்வியா இருக்கு. எப்படி 40க்கு 40 தமிழ் மக்கள் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி இந்த 50க்கு 100 கொடுத்தாங்கன்னா கூட சந்தோஷம். எல்லாமே மக்கள் கிட்ட தான் இருக்கு.
அண்ணா, ரொம்ப
ஸோ
டைரக்டர் சார், அதாவது
சேதுண்ணா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து சேதுண்ணா வந்து ப்ரெஸ்ஸுக்கு வந்திருக்காரு. பத்திரிகையாளர் பாராட்டு மழை எப்படி இருந்தது உங்களுக்கு? பத்திரிகையாளரோட பாராட்டு மழைகள்.
பாராட்டு மலையில பாராட்டு அரவணைப்பு அதிகமா இருந்தது. நான் முத்தம் கொடுத்துருக்கேன், எனக்கு முத்தம் கொடுத்துட்டு போனாங்க.
அன்பு முத்தங்கள் அதிகம்.
ஸோ அதனால உங்க முகத்துல சிரிப்பை பார்க்கறது சந்தோஷம் பார்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்க எல்லாம் வந்து படம் பார்க்கும்போது உங்களுடைய ஒவ்வொரு சந்தோஷமும் வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஹோப். எங்களுக்கு வந்து அது வந்து அதனால நாங்க படம் உங்களுக்கு காமிக்கும் போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்கிறது தான் எங்களுக்கு ஒரு ஒரு சமயமும் ஒரு பதட்டமும் பயமும் சேர்ந்துருக்கும். இன்னைக்கு இப்ப பத்திரிகை நண்பர்கள் அத்தனை பேரும் வந்து இது இது இந்த படத்துல அவங்களும் ஒரு ஒரு நபரா இருந்த இயக்குனராகவோ நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்ல நண்பராகவோ குடும்பத்துல ஒருத்தரா இருந்தா எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தோட வெற்றியோ இல்ல இந்த படத்தோடைய நீங்க பார்த்த நல்ல படம் பார்த்தங்கிற உங்களுடைய சந்தோஷம் இருக்குல்ல, அது வந்து இதுல இருக்க ஒரு உறுப்பினரா நீங்க பிஹேவ் பண்ணது வந்து எனக்கு வந்து பெரும் மகிழ்ச்சி இருக்கு. அதுக்கு ரொம்ப நன்றி.
டைரக்டர் சார், ஒரே ஒரு கேள்வி. அதான் படம் இரண்டு படம் வெற்றி படம் ஆயிடுச்சு, அதுக்கு வாழ்த்துக்கள். அதான் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிருந்தீங்க சூப்பர் ஸ்டாருக்காக ஒரு கதை வச்சிருக்கேன் டபுள் ஆக்ட்னு, அதை சொல்லிட்டீங்களா? இல்ல அது சூப்பர் ஸ்டாருக்காக அடுத்த படத்துக்காக இந்த படத்தை பாம்பு கொண்டு வந்துட்டீங்களா?
இல்ல, நான் சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லை, நான் எல்லாரும் கூட ஒர்க் பண்ண ஆசையா இருக்கு. நான் முன்னாடி ஸ்டேட்மெண்ட் சொல்லலை, இருந்தா அது ரூமர் நினைக்கிறேன்.
இல்ல ரெண்டு டபுள் ஆக்ட் ஸ்டோரி ஒன்று இருக்குன்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் சொல்லி என்று
அதுல அந்த இல்ல அந்த மாதிரி நான் எதுவும் சொல்லலை. ஆனா எல்லாரோட ஒர்க் பண்ண ஆசையா இருக்கு எனக்கு.
சார், இதுல குரங்கு பொம்மையில பாதுகா கேரக்டர் இந்த படத்துலயும் 2-3 சீன் வந்தாலும் வேற லெவல்ல பண்ணிருக்காரு.
இல்ல நீங்க கொண்டு வந்தனால அதை கேட்டேன்.
ஏன் ஃபுல்லா கொண்டு போறேன்?
இல்ல, எனக்கு பர்சனலா ரொம்ப சில பேர் ரொம்ப ஆசையா இருக்கும் நமக்கு என் கூட ஒர்க் பண்ணணும். தேனப்பன் சாரையும் கூட்டு வந்துருப்பேன். அவங்களோட ஒரு ஏதாவது கரெக்டா அமைஞ்சா ஏதாவது வாங்கினேன் ஒர்க் பண்ணுங்க என் கூட இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு அப்பா மாதிரி கொஞ்சம் ஒரு குறித்து ஒரு சுயநலத்துக்காக கூட்டு வர்றதுதான். அந்த மாதிரி தான், வேற ஒன்றும்.
இல்ல, அவர் கூட ஆடியோல அந்த ட்ரைலர் லைன்ல சொல்லியிருந்தார், சில பேர் காமிச்சிட்டு இவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு.
ஆஹா,
ஸோ படத்துலயும் மக்கள் செல்வன் சொன்ன மாதிரி நிறைய பேர் அவர் சொன்ன மாதிரியே தான் நடிச்சிருந்தாங்க. அதை தாண்டி ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
படம் பார்த்தீங்களா நீங்க?
இப்பதான் பார்த்துட்டு வரேன்.
படம் புரியல.
பார்த்து நீங்க அந்த கிளைமேக்ஸ் சொல்லட்டுமா?
இல்லைங்க, புரியல.
படம் பார்த்தீங்களா கேட்டீங்களா?
அது இல்லைங்க, நீங்க
இல்ல இல்ல இல்ல, நீங்க இவரை கேட்க தாண்டி தான் பண்ணீங்களான்னு. அவர் வந்து இந்த தாண்டி வரா பண்ணும்போது இந்த படம் பார்க்காதவர் கேட்கிற கேள்வி ஆச்சு, படம் பார்த்துட்டு நீங்க சொல்றீங்களே அப்படிங்கிற.
கேக்குறீங்களே, அது குழப்பம். இல்லை,
இல்ல, கரெக்டா அந்த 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 நடிப்புக்கு இவங்க தான் கரெக்டா சூஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா மணிகண்டன் வந்து செட்டிலா 2-3 சீன் வரா இருந்தாலும் ஆனா பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இதே போல சிங்கப்புலி ஒரு சீன்ல வேற லெவல்ல இருக்கும். அதுதான் நாங்க கேட்கறோம்.
நான் அண்ணா இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க.
பேர் நடிகர் பேர்
அப்படின்னா இது பாருங்க, அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நம்ம இந்த ஒரு கதாபாத்திரம் சூஸ் பண்ணி பிறகு தேனப்பன் சார், பாரதா சார் முதல்ல உனக்கு இந்த எமோஷன், அப்புறம் அவங்க இல்லாட்டி அந்த வயசுல இருக்க வேற யாராவது தேவைப்படுறாங்க, கரெக்ட் தானே? அப்படிதானே? ஸோ இவங்க கூட வேற ஒர்க் பண்ணதுனாலையும் இவர் மேல ஏற்கனவே நம்பிக்கை இருக்கிறதுனாலையும் அவங்க இருக்கும்போது இன்னும் ரொம்ப கோஆபரேட்டிவா இருப்பாங்க, நம்புவாங்க. இப்போ தேனப்பன் சாரோடையும் பாரதா சார் நான் இருக்கும்போது இவரோட போன படத்துல இருந்த அனுபவத்தையும் இவன் வந்து ஒன்று செஞ்சு விட்டுருவான் அப்படின்னு ஒரு இந்த பாசிட்டிவா சொல்றது இருக்குல்ல, அது படம் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கான்ஃபிடண்டா இருக்கும்ல. நான் ஒரு ஒரு முறையும் சார் ஒரு கதையை பேப்பர்ல இருக்க தாண்டி படமாக்கும் போது இருக்கிற ப்ரெஷர் இல்லை, நான் நினைச்சதெல்லாம் வருதான்னு தெரியாது, இல்லை கிடைக்கிறத வச்சு அதை நினைச்சதை போல மாத்துறது ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டுத்துக்கும் நடுவில் போராட்டம் தான் ஃபில்ம் இந்த ப்ரொடக்ஷன்ல இருக்கிறது. ஸோ அதுல தெரிஞ்சவங்க ஏற்கனவே வேலை பார்த்தவங்க இருக்கும்போது இன்னும் நம்பிக்கை இருக்கும்போது நம்ம யாராவது நம்பும் போது அது ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வேற எந்த ரீசன்.
இல்லை, ஏஜ்டா ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, ஏஜ் பண்ணி எனக்கு பிடிக்கல, வேணான்னு சொன்னீங்க.
நீங்க தான் கேட்டீங்க அந்த கேள்வியை.
இப்போ ஏஜ்டா பண்ணி இப்போ படம் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. பத்திரம் வந்து கேட்கப்பட்டாங்க
நான் அப்பயே உங்ககிட்ட ஒரு பதில் சொன்னேன். எனக்கு அதுல உடன்பாடு இல்லை, கொஞ்சம் போர் அடிச்சாலுமே சில நல்ல கதைகள் வரும்போது அதனால அந்த கதவை இன்னும் திறந்து வச்சிருக்கேன், என்ன நான் மூடலை. அது காரணம் வந்து நிறைய பேர் தாத்தாவெல்லாம் அடிக்க சொல்றாங்க அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னேன். நிறைய வருது, பட் இருந்தாலும் எனக்கு மொத்தமா நோ, இந்த வில்லனுக்கு நோ சொன்ன மாதிரி, சப்போர்ட்டிங் ஆக்டருக்கு நோ சொன்ன மாதிரி, இதுக்கு ஏன் நோ சொல்லலைன்னா இந்த மாதிரியான யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிறக்காக கதவை திறந்து வச்சிருக்கேன்னு உங்களுக்கு நான் அன்னைக்கே சொன்னேன்.
சொன்னீங்க. இல்லை, இது கண்டினியூ பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா?
நீங்க அதை தான் இப்ப சொன்னேன் நானே. இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் வரும்போது நமக்கு
1 2 1 2.
1 2 கணக்கு இல்லை, நீங்க நல்லா வந்ததுன்னா பண்றதுக்கு என்ன உங்களுக்கு, அவ்வளவுதான் கணக்கு. அதாவது தொடர்ந்து பண்ணாலும் மக்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ நீங்க வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் இந்த படம் பண்ணும்போது நமக்கு இது நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க பாப்பீங்க, நாங்க நம்பணும், ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருச்சு, அது சந்தோஷம். இப்போ நம்ம ஒரு கணக்கு போட்டு வேலை செய்யறோம், அது பார்த்து மக்களும் நீங்களும் பார்த்து கொண்டாடும்போது ஓகே நம்ம போட்ட கணக்கு ரீச் பண்றோம் அர்த்தம். சில நேரம் நடக்குதுன்னா போட்ட கணக்கு எங்க தப்பு பண்ணிருக்கோம்னு அர்த்தம். இதுதானே இதுல இருக்குது. ஸோ இனிமே பண்ணணும் அப்படின்னா அது அமைஞ்சு போச்சுன்னா பண்ணுவோம். தொடர்ந்து பண்ணா அது மக்களுக்கு போறதுக்கு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருக்காது. இப்போ நானும் நத்திலும் சேர்ந்து இப்படி ஒரு படம் பண்ணட்டுமா, இந்த மாதிரி காம்பினேஷன் 3 படம் பண்ணா உங்களுக்கு எதிர்பார்ப்பு பெருசா இருக்காது, நல்லா இருக்கும், இல்லை இந்த மாதிரி தான் இருக்குன்னு ஒரு கணக்கு வந்துடும். ஸோ அதனால கேப் விட்டு வேற வேற பண்ணும்போது வேற ஒன்று ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிரியேட் பண்ணணும் கணக்கு தான். அம்மா இந்த படத்துக்கு வரும்போது அது தேவையில்லாதுன்னு நினைக்கிறேம்மா. சரிங்களாம்மா?
டைரக்டர் சார், ஒரே ஒரு கொஸ்டின். ஒரு டயலாக் ஒன்று வரும், பேர் தான் போலீஸ் நான் திருடன் அப்படின்னு சொல்லிட்டு, அது படத்துக்காக மட்டுமா?
இல்ல முரணாசில வைக்கணும், ஐரணியா இருக்கணுன்றதுக்காக தான். ரெண்டும் ஒண்ணுதான். போலீஸ் பேசினா காமெடி. ஓகே
பட் அது உள்குத்தது இல்லைல்ல சார்?
இல்லண்ணே, இது போலீஸ்ன்றது பேரு திருடன் பேர் போலீஸ். ஒருத்தர் கொஸ்டின் கேட்டாங்க, இது இன்டர்வியூல கேட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து நிறைய முரணா நடக்கணும்னு ஆசைப்பட்டேனே. இவர் வந்து பார்பர், ஆனா பேர் மகாராஜா,
அதையே சொல்றீங்கண்ணா, எங்களுக்கு சொல்றீங்க.
பார்பர் மகாராஜா.
ஏய் நீங்க சொல்ற அளவுக்கு அது சொன்னார்ல, அந்த இடத்துல ஒரு திருடனுக்கு போலீஸ்ன்னு பேர் வைக்கும் போது அது ஒரு ஃபன் இருக்குல்ல, சொல்லும் போது கேட்கும் போது மத்தவங்களுக்கு அது ஷாக்கா இருக்குல்ல.
அந்த இந்த மாதிரி.
நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது இருந்தேன்ல, அது ஒரு ஃபன்னு தான் சார். அது நான்லாம் காப்பாத்தல சார்.
சரி, நான் காப்பாத்திட்டேன்,
அது அவனுக்கு இன்னமும் பழக்கம் இல்லை.
நான் காப்பாத்திட்டேன் தம்பி.
இன்னும் வந்து அவன் நிஜமாவே அவன் இன்னசென்ஸ் தெரியாது. நீங்க இன்னும் ஒரு 2 படம் கழிச்சு, நான்லாம் மொத படம் என்ன பண்ணா ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். பழகிறது தான், வேற என்ன. முடிச்சுக்கலாமா சார்? நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. Thank you.